தூத்துக்குடி அமைதி போராட்டம் நினைவு இருக்கா? போலீஸை அடிச்சு கல்லெறிஞ்சு பெட்ரோல் குண்டு வீசி நடந்த அமைதி போராட்டம். அந்த போராட்டத்தில் காயம்பட்டவர்களை ஓடோடி வந்து பார்த்தார் vijay. ஆனா அவரோட சொந்த கட்சி கூட்டத்துல சொந்த தொண்டர்கள் செத்து போனதுக்கு ஓடோடி போய் வீட்டுல உட்கார்ந்துட்டு இதயம் நொறுங்கியது, கிட்னி நசுங்கியதுன்னு அறிக்கை விட்டுட்டு இருக்கார். விரைவில் கிளிசரின் கண்ணீரோடு வீடியோ ஒன்று வரும் பாருங்க. தான் பதவிக்கு வர ரசிகர்கள் பகடைக்காய்கள் என்பதை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கார். ஆனா இந்த மரணங்களுக்கு கூட vijay ரசிகர்கள் மரணம் முட்டு கொடுப்பாங்க என்பதுதான் சோகமே. முதல் கோணல் முற்றிலும் கோணல். ஆனா திரையுலகில் பெரிய நடிகனாக சாதிக்காத உதயநிதி இந்த விஷயத்துல தான் விஜயை விட பெரிய நடிகன் அப்படின்னு காட்டிட்டார். துபாய் பயணத்தை ரத்து பண்ணிட்டு பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க வந்துட்டார். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணினா தான் பெரிய அரசியல்வாதி என்பதை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கார். இவங்கெல்லாம் தான் அடுத்த தலைமுறை தலைவர்கள் என்பதை நினைக்கும் போது நமக்கு தான் இதயம் வலிக்குது, கிட்னி துடிக்குது. விழிச்சுக்குங்க மக்களே.